இந்த உழவர்கள் உற்பத்தியாளர் ஆகிறது அல்லது விற்பனையாளர் ஆகிறத பத்தி வாட்ஸ்அப் தளங்கள்லையும் இதுலயும் நிறைய சொல்றாங்க. ஏங்க, ஒருத்தர் ஒரு வேலை தான் செய்ய முடியும், நான் போய் விற்க முடியுமா, நான் இதை பண்ண முடியுமா, அதை பண்ண முடியுமா? உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன உதாரணங்கள் காட்டுறேங்க. காவனூர்னு ஒரு இடம் இருக்குங்க, நம்ம கடலூர் மாவட்டத்துல காவனூர் அப்படின்னு. அங்க இருக்க ஒரு விவசாயி பண்ற வேலை. இப்ப நான் குருவைக்கு என்ன ரகம் போட போறேன்ட்டு அவருக்கு வேணுங்க. இந்த தெருவுல இருக்கிற எல்லாத்தையும் போய் கேட்டுருவாரு. எல்லாரும் இங்க பாருங்க, இந்த கூட்டத்துல உட்கார்ந்திருக்க எல்லாரும் டெய்லி அரிசி வாங்குறோம், டெய்லி அரிசி சோறு திங்கிறோம், ரைட்டுங்களா? டெய்லி அரிசி சோறு திங்கிறோம், 25 கிலோ மூட்டை வாங்குறோம். யாராவது 1 கிலோ பாரம்பரிய நெல் வாங்குறோம், அரிசி வாங்குறோமா? நம்ம தெருவுல இருக்கவங்க வாங்குறாங்களா? தெருவுல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க, பட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோமா? அதையும் கேட்க கூடாது. அவர் என்ன பண்ணுவாரு, ஏக்கா உங்களுக்கு என்ன வேணும், கிச்சலி சம்பா வேணுமா, ஒரு கிலோ என்கிட்ட ஒரு 10 கிலோ வாங்கிக்கிறீங்களா, 10 கிலோ, 20 கிலோ, 50 கிலோ, 100 கிலோ, இப்படியே சேர்த்து 2000 கிலோவுக்கு சேர்த்துட்டு அவரு சாம்பிள் 1 கிலோ அரிசி கூட கொடுப்பாருங்க. நீ இதை அவிச்சு பாரு, உன் பிள்ளைக்கும் பையனுக்கும் பிடிச்சிருக்கா, நேத்து போட்ட அது என்னது கர்நாடகா பொன்னி மாதிரி இருக்கா, பொல பொலன்னு வருதா, புழு மாதிரி இருக்கா, சாப்பிட்டு பாரு, பிடிச்சிருந்தா நீ வாங்கிக்க, கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்ச உடனே அடுத்து என்ன சொல்லுவாங்க, தம்பி எனக்கு ஒரு 25 எழுதிக்கங்க. ஆர்டர் எடுத்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு.